அடிக்கடி அதான் நான் சொல்றேன். எனக்கு வேற வேலை வெட்டி இல்லை, நான் 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் வையகத்தை வாழ்த்துவேன். உங்களுக்குலாம் நிறைய வேலை இருக்குது, அதனால அந்த வையகத்தை காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 10 முறையாவது வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அந்த வாழ்த்து அப்படிங்கிறது வையகத்தை வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்னா என்னன்னு நமக்கு தெரியும். வாழ்க வையகம்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்களே அப்படின்னு சொன்னா வையகம்னா என்னன்னு தெரியும், உலகம் இல்லையா? உலகத்தை நினைத்து வாழ்த்து சொல்றாங்க. அந்த உலக உருண்டையை நினைச்சு வாழ்த்தணும் இல்லையா? அதுக்குள்ள இதெல்லாம் இருக்குது. இப்போ நான் சொன்ன அந்த வாழ்த்து பூரா அதுக்குள்ள இருக்குது. அப்ப அதை நினைச்சு நம்ம வாழ்த்தும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, வாழ்த்தும் பயணம் அப்படிங்கிறதுல ஒரு சப்ஜெக்ட் தத்துவம் நமக்கு சாமி கொடுத்துருக்காரு. அப்ப அந்த தத்துவத்துல திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை தான் நானும் பதிவு பண்றேன். வாழ்த்தும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். என்ன ஃப்ரீக்வன்சில நம்ம வாழ்த்துறோம்? துரியத்திலிருந்து நம்ம வாழ்த்துறோம். எல்லாத்துக்கும் யாருக்கு வாழ்த்து கொடுத்தாலும், பகைவருக்கு வாழ்த்து கொடுத்தாலும், அல்லது சொந்தக்காரங்களுக்கு வாழ்த்து கொடுத்தாலும், யாருக்கு வாழ்த்து கொடுத்தாலும் துரிய நிலையிலிருந்து தான் வாழ்த்துறோம். அது எந்த நிலை அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 13ல இருந்து 8 இந்த ஒரு ஃப்ரீக்வன்சியில் ஏதோ ஒரு ஃப்ரீக்வன்சி 13ல இருந்து 8ல இருந்து நீங்க வாழ்த்துறீங்க. அப்போ வாழ்த்தும் பொழுது கண்டிப்பாக நீங்க மற்ற தத்துவங்களெல்லாம் பயன்படுத்துவீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா கண்டிப்பா வாழ்த்துல எல்லாரும் பயன்படுத்துவீங்க, உங்களால் அதை மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த வாழ்த்துங்கிறது ஒரு பெரிய ஒரு இந்த ஆன்மாவுக்கு ஒரு பெரிய புண்ணிய செயல். ஏன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய களங்கங்களை போக்குவதற்கு இந்த வாழ்த்து அப்படின்னு சொல்றது ரொம்ப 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 பயன் தரும். நீங்க வாழ்த்தும் பொழுது அந்த பகைவர்களையும் நினைச்சு வாழ்த்தும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உங்க கருமையத்தில் இருக்கக்கூடிய அந்த பகை உணர்ச்சி முதல்ல உங்களை விட்டு போகும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட போறதுன்னா ரெண்டாவது தான். முதல்ல உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பகை உணர்ச்சி உங்கள்கிட்ட இருந்து போயிடும் இல்லையா சாமி? அதனால நான் ஏற்கனவே போன தடவை பேசுறப்ப நான் சொன்னேன், கடைசியா அந்த வாழ்த்தை வச்சிருக்கிறார்களே எவ்வளவு அழகா ஒன்றடுக்கு ஒன்றடுக்கு அடுக்கடுக்கா வச்சிருக்கிறாரு. அதான் நான் திரும்பவும் சொல்றேன், உடன் பிறந்தோர்களை வாழ்த்துறேன். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த உடன் பிறந்தவர்களுக்கும் கொஞ்சம் சண்டையெல்லாம் இருக்கும் இல்லையா? அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இவங்களுக்குலாம் நிறைய சண்டையெல்லாம் இருக்கும். அப்போ அவர் சொல்றாரு, உடன் பிறந்தவர்களை வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது யாராவது சண்டை போட்டிருப்பாங்க உங்க கூட, 2 நாளைக்கு முன்னாடி சண்டை போட்டுருப்பாங்க, வெளியெல்லாம் போய் வாழ்த்துறாங்க அப்படின்னு வாழ்த்தா விட்டுருவீங்க. விட்டுட்டு அடுத்து நெருங்கிய உறவினர்கள் அதெல்லாம் வாழ்த்திட்டு, தொழில்துறை என்பதெல்லாம் வாழ்த்திட்டு கடைசியில கொண்டு வந்து வச்சிருக்காரு. நமது எண்ணங்களை புரிந்து கொள்ளாதோர் எதிரிகளாக நினைப்போம் சொல்லும் பொழுது அந்த அக்கா அங்கே வந்துடும்,
கண்டிப்பா.
உங்க வீட்டுக்காரங்க வந்துருவாரு. யாரு கூட நீங்க பகையா இருக்கீங்களோ கண்டிப்பா நீங்க வாழ்த்தா விட முடியாது. ஏன்னா குருவோட வார்த்தைகள் அது.
கண்டிப்பா.
அப்ப அந்த உருவத்தை கண்டிப்பா வந்துடும்.
வரும், வரும்.
வந்த அப்புறம் சரி சாமி சொல்லிட்டாரு வாழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி 13 இல்லை 8 நின்று வாழ்த்து கொடுத்துருவாங்க.
தப்பா இருக்கு.
நம்மளுடைய எண்ணம் வந்து இப்படிதான் இருக்கு. டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வச்சிருக்கிறோம். அதை மாற்றுவதற்கு என்னென்ன டெக்னிக்ஸ்லாம் அந்த வாழ்த்துக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கிறாருன்னு பாருங்க.
அப்போ இன்னொன்னு, அப்படி வாழ்த்துறது அப்படின்னு சொல்லக்கூடியது நான் வாழ்த்தலை. வாழ்த்தும் பொழுது நம்ம யார் கூட இருக்கோம்னு சொல்லியிருக்கேன், இறைநிலை கூட நின்று அவர் அருகாமையில நின்று நீங்க வாழ்த்துறதுனாலதான் அது பலிக்குது. நான் வாழ்த்துறதுனால அது பலிக்கல. இதுதான் திருப்பதிலையும் சொல்லிட்டு வந்தேன். எதுக்கு வையகத்தை வாழ்த்தணும் அப்படின்னு சொன்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடியது காந்தம். என்ன காந்தம்? ஜீவகாந்தம். இந்த ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது உயிரிலிருந்து வரக்கூடிய ஒரு அலை. உயிர் எங்க இருக்குது? கரு மையத்துல இருக்கு. கருமையத்துல மத்தியில யார் இருக்கா? எல்லாம் உள்ள இறைநிலை தான் இருக்கு. அப்ப இறைநிலையே தான் அந்த உயிராகவும் இருக்கு, அந்த உயிரிலிருந்து வரக்கூடிய அலையாகவும் இருக்கு. அந்த அலை தான் என்ன அலையா இருக்கு? ஜீவனுக்குள்ள இருந்தா அது ஜீவகாந்தம், இந்த பிரபஞ்சத்துல இருந்தா அது வான்காந்தம். ஆமாவா இல்லையா? இப்போ இங்க இருந்து ஒரு வாழ்த்து அலைய, இந்த வாழ்த்தலைன்னு சொல்லும்போது மனதை வைத்து தான் வாழ்த்துறோம்னு சொன்னா மனம் என்பதே ஜீவகாந்தம் தான். அப்ப மனம் என்ற ஜீவகாந்தத்தை வைத்து நீங்கள் வாழ்த்தும் பொழுது அது என்ன பண்ணுதுன்னா ஸ்ட்ரைட்டா, இன்னும் நல்லா கேட்டுங்க, உங்க வாழ்த்து ஏன் பலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த உருவத்தை மட்டும் நினைச்சு வாழ்த்துறீங்க பாருங்க, அது டிராவல் பண்ணி போகும்போது இந்த காந்த அலை எந்த அலைக்குள்ள உள்ள போகுது? வான்காந்த அலைக்குள்ள உள்ள போகுது. காந்தத்தினுடைய தன்மை என்ன? எதையும் ஊடுருவ அனுமதிக்கும். இந்த ரெண்டும் நடக்கும். அது எப்படி நடக்குது? அலை இயக்கத்துல நடக்குது. மோதுதல், பிரதிபலித்தல், ஊடுருவுதல், இரண்டுக்குள்ளே ஊடாடி குவித்தல்ங்கிற விஷயத்துல நடக்குது. அப்ப அது அந்த காந்த அலை என்ன பண்ணுது? ஊடுருவி போயிட்டே இருக்குது. இப்ப அது வான்காந்த அலையில ஊடுருவி இந்த ஜீவகாந்த அலை போகுது. அப்ப எதையும் ஊடுருவ அது அனுமதிக்குது. எது? சுத்தவெளி. சுத்தவெளி காந்தம் எல்லாம் ஒண்ணுதான். அப்ப சுத்தவெளிக்குள்ளதான் அது டிராவல் பண்ணி போகுது. போய் நேர எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்து என்ன பண்ணுது? உள்ள போய் மோதி அவரு வாங்குற நிலையில இருந்தாரு அப்படின்னு சொன்னா அந்த இறைநிலை என்ன பண்ணிடும்? உடனே உள்ள இறங்கிடும். நீங்க நல்லா புரிஞ்சுங்க, நீங்க தவம் பண்ணி இறைவனை உணர்றதுங்கிறது ஒண்ணு, வாழ்த்தின் மூலமாக மற்றவங்களை உணர வைக்கிறதுங்கிறது ஒண்ணு. இந்த ரெண்டும் நடக்குது இல்ல? அப்ப அவங்களுக்குள்ள வாங்குற ஃப்ரீக்வன்சில அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ளே அது பெனிட்ரேட் ஆகி ஒரு மாசம் தொடர்ந்து நீங்க வாழ்த்த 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 இந்த இறைநிலையினுடைய காந்த ஆற்றல் தான் போய் என்ன செய்யுது? அவங்க உள்ளுக்குள்ள போய் ஊடுருவி ஊடுருவி அவங்க கருமையத்துல போய் தச்சு, இப்படி சொல்லிட்டு வந்துட்டுமே, தப்பா சொல்லிட்டு வந்துட்டோமே, அவங்க வருத்தப்படுவாங்க, சரி நம்ம மேலதான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலத்தால அவங்க வந்து என்ன செய்வாங்க? உங்கள்கிட்டயே நேரடியாக வந்து உங்களோட மன்னிப்பே கேட்டுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் யார் நடத்துற லீலை? இதுக்கு பேர் தான் என்னது? திருவிளையாடல். நாம பண்றது இல்லை, எல்லாம் வல்ல இறை நம்ம பண்றதெல்லாம் விளையாட்டு தான். என்னென்ன விளையாட்டு? ஆட்டம் பாட்டம் எல்லாம் நம்ம தான் பண்றோம். ஆனா இறைவன் பண்ணக்கூடிய விளையாடலுக்கு என்ன பேரு? திருவிளையாடல். அப்ப அந்த திருவிளையாட்டுல இந்த வாழ்த்து அப்படிங்கிறது மிக மிக முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ எதை வாழ்த்துறோம்? வாழ்க வையகம். ஏன்னா இந்த பூமி பந்து அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எல்லாம் தெரியும், சயின்ஸ் அதை சொல்லியிருக்கு, 26 மைல் சுற்றளவு சொல்லியிருக்கு. அப்ப அதை நினைச்சு நீங்க வாழ்த்தும் போது அப்ப அங்க இருக்கக்கூடிய இப்ப நான் சொன்ன அந்த உலக இயற்கை அமைப்பு அதுலயும் போய் மோதும், பிரதிபலிக்கும். அதுக்கடுத்து உலக தலைவர்கள், இன்னும் என்னெல்லாம் உயிரினங்கள் இருக்குதோ எல்லாருக்குள்ளேயும் இந்த வாழ்த்து அலை வந்து ஒட்டு மொத்தமா போகுமா போகாதா? ஏதோ இந்த மன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு 30 பேர் மட்டும் வாழ்த்துறது இல்லை. இன்னைக்கு இந்த உலகம் பூரா இருக்கக்கூடிய மனவளக்கலைஞர் எல்லாரும் வான்காந்த அலையில என்ன பண்றாங்க, இதை பரவ விடுறாங்க. அப்ப பரவ விடும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிரினங்களுக்கும் உலக தலைவர்களுக்கும் எல்லா தலைவர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் இந்த வாழ்த்து அலை என்ன செய்யும், கண்டிப்பா போகும். ஏன்னா அது ஜீவகாந்தம் வான்காந்தம் என்ற எல்லாம் வல்ல இறைநிலையினுடைய பேராற்றலோடு இணைந்து செல்வதனால அந்த வையகங்கிற வார்த்தை மிக மிக முக்கியமா சாமி நமக்கு கொடுக்குறாங்க. அதுல அந்த வாழ்கன்னு சொல்லும்பொழுது நல்லா தெரியும், பீனியல் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஏற்கனவே நம்ம துரியத்துல நினைக்கிறோம், அதோட இணைந்து வாழ்க வையகம் ரெண்டு தடவை சொல்லி வாழ்க வளமுடன் சொல்லும் பொழுது எல்லாரும் சேர்ந்து சொல்லும் பொழுது அந்த வான்காந்த அலையில போய் அது என்ன செய்யும், கண்டிப்பாக பரவும். ஏன்னா அலை இயக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அலை இயக்கம் இருக்குதுல்ல, ரேடியோ டப்பா தான் இருக்குது, டிவி வெறும் பெட்டி தான் இருக்குது. இப்படி ஆன் பண்ண உடனே அங்க நின்ன அலை, அங்கிருந்து அவன் ரிலே பண்ற அலையெல்லாம் உள்ள வந்து கலரு உருவம் எல்லாம் தெரியுது இல்ல அந்த மானிட்டர்ல. அதே மாதிரிதான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்து போகக்கூடிய அலை இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல போய் சேர்ந்து அங்க என்ன பண்ணுது, ரேடியோல பாட்டு பிடிக்கிற மாதிரி அங்க இருக்கிறவங்களுக்கு பெனிட்ரேட் ஆகும். பெனிட்ரேட் ஆகி அவங்கள்ட்ட ஒரு திருத்தம் வருது. மற்றவங்க நமக்கு வாழ்த்துறாங்க அப்படின்னு சொன்னா நம்மகிட்டையும் ஒரு திருத்தம் வரும். அந்த வாழ்த்து அலையும் நம்மள என்ன செய்யும், ஏதாவது நோய் இருந்தா கூட குணப்படுத்தும். இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் செய்யணுமோ எல்லா வேலையும் நம்ம உயிருக்கு செய்யும். அதனால இந்த வாழ்த்துங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. அது நாம இறைநிலையோடு இணைந்து வாழ்த்துறதுனால தான் அது கண்டிப்பாக பலிக்கும். அதனால இந்த உலக நல வேள்வி அப்படின்னு சொல்றது உயிர்நிலையில நின்று வாழ்த்துறது. வேள்வின்னு சொல்லிட்டாவே என்ன பண்ணுவோம், யாகம் வளர்க்குறதா வேள்வின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது வெளியில புறத்தே நடப்பது யாகம், அகத்தே நடப்பது யோகம் இல்லையா? அங்க நடக்கக்கூடியது வந்து மெட்டீரியலிஸ்டா கட்டை களி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நவதானியம் இதெல்லாம் வாங்கி புகை, மந்திர புகை, மூலிகை புகையெல்லாம் போட்டு செய்யறாங்க. ஏதோ ஒன்று சயின்ஸ் நடக்குது. பட் அதே இது உங்க உயிர்ல நின்று நீங்கள் அந்த குண்டலினிங்கிற ஒரு சக்தியை எடுத்து அந்த வேள்வி தீயை என்ன பண்றோம், துரியம் வழியாக நீங்கள் செலுத்தும் பொழுது அது ஜீவகாந்த ஆற்றலாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய வான்காந்தத்தோடு கலந்து இந்த வையகத்தை சத்தியமாக வாழ்த்தும் என்பதில் நம்ம எந்த விதமான கருத்து வேறுபாடும் இருக்க முடியாது இல்லையா? அதனால எல்லாரும் இன்னைக்கு ஒரு நாள் வாழ்த்துறதுங்கிறது வந்து இந்த வான்காந்த அலையில லட்சோப லட்ச கோடிக்கணக்கான மனவள கலைஞர்கள் எல்லாம் உலக நாடுகள் பூரா சேர்ந்து வாழ்த்துறாங்க. அது இந்த வான்காந்த அலையில பரவட்டும். நம்ம மனவள கலைஞரா ஒவ்வொரு மன்றத்திலும் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, காலையில் எழுந்த உடனே ஒரு 10 முறையாவது, காலை கடன்லாம் போகவே வேண்டியதில்லை, பெட்ல உட்கார்ந்த உடனே ஒரு 10 முறை அந்த பூமி பந்தை நினைத்து நீங்கள் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று காலையில எந்திரிச்ச உடனே அந்த உலக நல வேள்வியில நீங்க தொடங்கணும் உங்க வாழ்க்கையை.
ஏன்னா இந்த உலகம் நல்லா இருக்கணும்ல, உலகம் நல்லா இருக்கணும்னு நினைச்சது நம்ம குரு. அப்ப அதே எண்ணம் எனக்கு இருக்கணும்ல. அப்ப காலையில எந்திரிச்ச உடனே அந்த எண்ணத்தோடய நீ எந்திரிக்கணும், எந்திரிச்சு இந்த உலகத்தை வாழ்த்தணும். அதனால என்னைக்காவது ஒரு நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒட்டுமொத்தமா கோடிக்கணக்கான மனவள கலைஞர்கள் வான்காந்த அலையில பரவிடுறது. அதே போலதான் எல்லா கோடிக்கணக்கான மனவளக்கலை அன்பர்களும் காலையில் எழுந்தவுடன் ஒரு 10 முறையாவது அதை வாழ்த்தணும். இல்ல அதுக்கப்புறம் எனக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொன்னா உட்காந்து ஒரு மணி நேரம் யாரையாவது நினைச்சு என்னமா நினைச்சு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம்ல, தேவையில்லாத இந்த கருமையத்தை கலங்கப்படுத்துற விஷயம் என்னெல்லாம் நடக்குது, அதெல்லாம் வேண்டியதில்லை. அப்படியே உட்காந்துட்டு வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சொல்லிக்கிட்டே இருங்க, அவ்வளவுதானே. இல்லை எண்ணிக்கை வேணா கை வரல வச்சுக்கோங்க, 1 2 3 நான் அப்படிதான் வச்சுக்குவேன். இரவு தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு டெக்னிக் இப்போ போயிட்டு இருக்கு, இப்படி படுத்தே இருப்பேன். இப்போ டெக்னிக்கை தூக்கம் வரலைங்கிறத விட படுக்கும் போதும் சொல்லிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு படுத்த பிறகு என்ன சொல்லிட்டு இருக்கேன், வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தூக்கம் வந்துடும். காலையில எந்திரிச்சோன்னா திரும்பவும் வாழ்க வையகம் தான் வருது. இதை இப்போ ஒரு ப்ராக்டிஸாக பண்ணி இப்போ அது ஓடிட்டு இருக்கு. தூங்கும் பொழுதும், ஏன்னா தூங்கும்போது தேவையில்லாத வேற வேற நினைப்புகள் ஏதாவது ஒண்ணு நடக்குது இல்லை, ஒன்றும் இல்லை, மன்றத்தில் இவங்க அப்படி இருக்காங்க, இவங்க ஏதோ ஒன்று நம்ம காதுக்கும் வருது. ஏன்னா நான் மன்றத்தோட தான் தொடர்பு இருக்கேன், சொந்தக்காரங்களோட தொடர்பு இருக்கிறது இல்லை. இப்போ தொடர்பு இல்லைங்க, வெளியில வந்துட்டேன். தொடர்புல இருக்கிறதே வந்து மன்றத்தோட தான் தொடர்பு. இந்த காலைல திருநூறு போயாச்சு, இப்போ இங்கே வந்தாச்சு, நீ அடுத்து அறிவுத்திருக்கோவில் போகணும், அடுத்து நாகமலை கோவில் சாயங்காலம் 8-9 மணி வரைக்கும் டைட் ஷெடியூல் வச்சுருக்கேன். அப்போ அங்கே இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை கூட எனக்கு மத்தியானம் நைட் படுக்கிறப்போ ஒரு உளைச்சலை கொடுத்துடக்கூடாது. அதனால என்ன செய்யறது, தூங்கும் போது கூட வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சொல்லிட்டு 10 முறை சொன்னோன்னே தூங்கிடுறேன், வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதானே. இப்போ கருமையை என்ன செய்யல, எந்த விதத்திலையும் கலங்கம் அடையாது. அதனால வாய்ப்பு இருந்ததுன்னா 10 மணிக்கு வாங்க, கார்லேயே கூப்பிட்டு போறேன், அப்படியே சாயங்காலம் 4 மணிக்கு கூப்பிட்டு போறேன்.
ஆமா,
கூட வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க கருமையத்தை பாதுகாத்துருவேன். சரியா? வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.
வரும்போது அப்படிதான் சொல்லிட்டு வந்தாங்க. தாத்தா இங்க முடிச்சுட்டு.